ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் எஃப்எஃப் அக்வா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் கால் பண்ணி நம்ம வீட்டில் ஃபிஷ் டேங்க் பழசாயிடுச்சு, ஸோ அந்த ஃபிஷ் டேங்க் எடுத்துட்டு புது ஃபிஷ் டேங்க் ஒரு மீன் வளர்க்குற மாதிரி ஃபிஷ் டேங்க் கேட்டிருந்தாங்க. அதுக்காக நம்ம சஜஷன் பண்ணதான் இந்த ஃபிஷ் டேங்க்கை. இந்த ஃபிஷ் டேங்க்ல என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா, ஆட்டோமேட்டிக் ஃபில்ட்ரேஷன் வித் LED லைட்டோட வந்துடும். அவங்க இந்த ஃபிஷ் டேங்க்கு ஓகே சொன்ன உடனே நம்ம வீட்டிலே போய் ஃபிஷ் டேங்க்கு செட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்டோனு, புத்தா டாய்ஸ், பிளான்ட் எல்லாமே வச்சு தண்ணியில் ஊற்றுனதுக்கப்புறம் ஃபிஷ் டேங்க் பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக லுக்காக இருந்துச்சு. இந்த ஒருத்தனுக்காக தாங்க இந்த ஃபிஷ் டேங்க் கேட்டிருந்தாங்க. ஃபிஷ் டேங்க்குள்ளே விட்ட உடனே செம்ம ஹாப்பியாக ஃபீல் பண்ணி எப்படி இருக்கான் பாருங்களேன். இவன் மட்டும் பார்த்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணிய கஸ்டமர் பார்த்து செம்ம ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. இந்த ஃபிஷ் டேங்க் செட்டப் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு வேணும் அப்படின்னா என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இல்லை டிஎம் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.